ஹலோ.
ம் சொல்லுங்க.
தம்பி, ஒன்னு கேளு.
ம்.
இயேசுநாதர் வருவார், போகர் வருவார், கல்கி அவதாரம் எடுக்கும், ஜீசஸோட ஒரு அவதாரம் உண்டு.
ம். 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 ம்.
இப்படி பல இதில் சொன்னாலும் இந்த இஸ்லாம் மதத்துல சொல்லுவாங்க, இருபத்தி நாலாவது நபியாக இருந்த ஈசா நபி மறைக்கப்பட்டார்.
ம். ம். ம்.
மறைக்கப்பட்டார்.
ம்.
ஆனால் லோகம் அவசானிக்கான முன்பு,
ம்.
அதாவது உலகம் அழியறதுக்கு முன்னக்குட்டி அந்த இயேசு கிறிஸ்து என்பது வருவார்.
ம். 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 ம்.
அதாவது அவங்க ஈசா நபிம்பாங்க, வருவார்.
ம்.
மற்றுள்ளவர்கள் எல்லாம் மறுபடியும் அந்த புத்திய போதிப்பிப்பார்.
ம். ம்.
சொர்க்கம் என்ன நரகம் என்னன்னு அப்ப புரிய வரும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு.
ம். ம்.
ஐயையோ, இந்த சண்டால பாவியில பேச்சு கேட்டு எங்க தகப்பனை நான் நரகத்துக்கு அனுப்பிட்டேனே, இந்த சண்டால பாவி பேச்சை கேட்டு என் தாயை நான் வந்து அக்னிக்கு அர்ப்பணிச்சிட்டேனே
ம். ம்.
அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் கண்ணீர் விட்டு கதறுவான்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
ஐயோ, இந்த சாமியார் பயலாலதான் என் அம்மாவை கொண்டு எரிச்சிட்டேன், இவனாலதான் எரிச்சிட்டேன் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல.
ம்.
இப்பெல்லாம் சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்கல்ல.
ம். ம்.
ஆனா உண்மை பொருள் தெரியும் போது
ம். அழுவாங்க.
நல்லா இருக்கும் புறம் அரக்கனா ஆயிடுவாம்ல.
பயப்படுவாங்க. ஆமா.
அட பாவி, என் தாயும் தகப்பனையும் நான் நரகத்துக்கு அனுப்பிட்டேனடா,
ம். ம்.
எல்லாம் உன் பேச்சை கேட்டுதான்னு சொல்லி சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
கண்டிப்பா சொல்லுவாங்க.
அப்ப பெரிய ஒரு பிரளயம் உண்டாகுமா இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வருது. புரியுதா?
ம்.
அது வரைக்கும் இந்த அரக்கனோட்ட வந்து நம்ம சொன்னா புரியுங்கிற
ம்ஹும். ம்ஹும்.
அந்த ஷாக்கை கொடுத்து எப்படி அந்த ஷாக்கை கொடுத்து அப்புறம் கிளியர் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்போ தான் நம்ம சொல்றது புரிய வரும்.